வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களது ஆதரவுகளும் ஓபிஎஸ்ஸின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்குத்தான் தற்பொழுது வரை கிடைக்கப்பெற்றுள்ளது. வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடிய இன்று ஒட்டுமொத்த ஆதரவுகளும் அதே மாதிரி கூட்டணியாக இருக்கின்ற எஸ்டிபிஐயாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், பாஜகவின் கூட்டணிகளாக இருக்கட்டும், அனைவரும் ஓபிஎஸ்ஸின் மகன் வெற்றியடைந்தால் அதிமுகவை மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்றி விடுவார். இது ஓபிஎஸ்ஸிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாகவும் பார்க்கப்படும் என்றும் தற்பொழுது வரை ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் ஓபிஎஸ் அவர்களது மகன் சென்று ஒட்டுமொத்த வெற்றியையும் அடைவார் என்றும் கூறப்படுகிறது. திமுக என்னதான் ஆளும் கட்சியாக இருந்தாலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு செய்த துரோகம் ஏராளம் ஏராளம் என்றே சொல்லிக்கொண்டே போகலாம், பட்டியலிட்டு கொண்டே போகலாம். அந்த வகையில் அதிமுக இந்த இடைத்தேர்தலில் சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் பதினோராவது தோல்வியாக அடைந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருப்பதால் முடக்கப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகவும் தற்பொழுது எடப்பாடி இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளார். இது அதிமுகவின் தொண்டர்களை மிகப்பெரிய ஒரு கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி இப்படி செய்திருக்க கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக உட்கட்சி மோதலே நிலவி வரக்கூடிய இந்த வேளையில் ஓபிஎஸ் அவர்கள் நான் இருக்கிறேன், இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்னுடைய முகத்தை வைத்தே நான் பிரச்சாரத்தை தொடங்குவேன் என்று கூறி பலா சின்னத்தை கேட்டு தற்பொழுது இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட தனது மகனை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு கருத்து கணிப்புகளது முடிவுகள் வெளியாகியுள்ளது. அதில் எழுபது சதவீதம் ஓபிஎஸ்ஸின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் வெற்றியடையலாம். ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை முதல்வராக இருந்தும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு விசுவாசியாகவும் அதிமுகவில் மட்டுமல்ல அவர் வெற்றியடைந்த தேனி தொகுதிகளிலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து ஒட்டுமொத்த ஆதரவுகளையும் பெற்றுள்ளார். அதேபோல் அவரது மகனும் வெற்றியடைந்தால் நிச்சயம் எங்களது தொகுதியிலும் பல முன்னேற்ற ஏற்பாடுகளை செய்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்பொழுது வரை ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைத்த இந்த அதிர்ஷ்டமே வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றியடைவாரா அல்லது தோல்வியடைவாரா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக மிக முக்கியமான ஒட்டுமொத்த ஆதரவுகளும் ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்தால் மட்டுமே இது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தேடித்தரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசி நேரம் வரை என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். திமுகவின் வேட்பாளர், நாம் தமிழரின் வேட்பாளர் தற்பொழுது சுயேட்சையாக ஓபிஎஸ்ஸின் மகன் போட்டியிடுவது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.